வணக்கங்க. இன்னைக்கு நாங்கள் எந்த வீடியோவை பற்றி பேசுகிறோன்னா, அதாவது இப்போ எல்லாத்துலேயும் ஒரே பிரச்சனையாக இருக்கிற இந்த நாய்கள் பற்றி தான். உடனே நாய்கள் பற்றி பேச வந்த உடனேயே பின்னாடியே ஒரு நாய் ஆர்வலர்கள்லாம் வந்துருவாங்க. உண்மை என்னன்னா, எல்லாருக்கும் பெட்ஸ்னால் பிடிக்க தான் செய்யும். யாரும் பிடிக்காம இருக்கும், இவங்களுக்கு பிடிக்கும் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது. முக்கியமாக குழந்தைங்க இருக்கிற வீட்டில் எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு பெட்டை வளர்ப்பாங்க. அது தப்பு கிடையாது. அது வந்து என்னைக்கு தப்பு ஆகுதுன்னா, அடுத்தவங்களுக்கு போய் அது ஒரு பிரச்சனையாக மாறும்போது தான் அது வந்து நமக்கு பிரச்சனையாகுது, இல்லை அடுத்தவங்களுக்கு பிரச்சனையாகுது, இல்லை எதிர்த்த வீட்டவங்களுக்கு பிரச்சனையாகுது. இதனால பல உயிர்கள் கூட போயிருக்குது. அது சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ஓனர்ஸே அடிபடுவாங்க. ஆனால் வந்து என்ன சொல்லுவாங்க, நம்ம வீட்டில் ஒரு குழந்தை வந்து நம்மளை கடிச்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்றும் பண்ண மாட்டோம், அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்போம், விட்டுருவோம், அதுங்களும் ஒரு குழந்தைங்க தான், அது ஓகே சரி, அது உங்களோட இஷ்டம். இந்த மாதிரி நிறைய பெட் அனிமல்ஸில் வளர்க்குறதுல ஒரு சில விஷயம் டிஸ்அட்வான்டேஜஸ் என்னன்னா, இந்த நாய்கள். இந்த நாய் என்ன ஆகுதுன்னா, நாயின்றது கண்டிப்பாக வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்க முடியாது. அது வாக்கிங் கூட்டு போகணும். ஏன்னா அதோட கடன், காலை கடன்கள் எல்லாத்தையும் கழிக்கிறதுக்கு அதுக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சு, அதையும் சில பேர் வீட்லேயே ட்ரெயின் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப சால திறந்தது. நீங்கள் எத்தனை டாக்ஸ் வேணால் வளர்க்கலாம். ஆனால் அதுலேயும் ஒரு வரமுறை இருக்குது. இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி ஒருத்தவங்க 150 டாக்ஸ் வச்சு அவங்க ரொம்ப பெரிய பெரிய ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டாங்க. அதில் வந்துட்டு காவல்துறை பண்ணதும் ரொம்ப அநியாயம்னு வச்சுக்கோங்க. அவங்க எல்லாம் பிடிச்சி அடிச்சு இழுத்துட்டு போகிற மாதிரிலாம் பண்ணாங்க, அது தப்பு. பட் 150 டாக் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்குன்னா அது முதல்ல அந்த பெண்மணிக்கே முதல்ல சேஃப்டி கிடையாது. சப்போஸ் அவங்க வீட்டில் யாரோ ஒருத்தவங்க வேலைக்கு போகிறாங்க, இல்லை ஏதோ ஒரு பார்சல் கொடுக்க போகிறாங்க, அவங்களுக்கும் அது ஆபத்து. இப்போ எதுக்காக நாங்கள் இதை பேசுகிறோன்னா, நுங்கம்பாக்கத்தில் ஆயிரம் விளக்கில் இருக்கிற நுங்கம்பாக்கத்தில் ஒரு மாநகராட்சி பூங்கா இருக்குது. அந்த இடத்துல ஒரு 8000 ரூபா சம்பளத்துக்கு அங்கே வந்து வேலை செய்கிறாங்க. அந்த மாநகராட்சி பூங்காவை க்ளீன் பண்ணுறதுக்கு, பெருக்கி சுத்தம் பண்ணி வைக்கிறதுக்காக ஒரு குடும்பம் வந்து மதுரையிலேருந்து இங்கே வந்து இங்கே இருக்காங்க. ஒரு கணவன் மனைவி ஒரு குழந்தை, 5 வயசு குழந்தை. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா அந்த பார்க்குக்குள்ளே விளையாடிட்டு இருக்கு. அந்த பார்க்குக்கு நேர் எதிரில் மகேந்திரன்றவர் ஒரு டாக்ஸை வளர்க்குறாரு, ஒரு 2 டாகை வளர்க்குறாரு. அது பேர் என்னன்னா ராட்வீலர். இந்த மாதிரி டாக்ஸ் வந்து ஆக்சுவலாக பேண்டுன்னு வந்து நம்மளோட ராதாகிருஷ்ணன், அதாவது சுகாதார செயலாளர் ராதாகிருஷ்ணனே சொல்றாரு, இது வந்து ஒரு பேண்டு டாகு, இது ஆக்சுவலாக இம்போர்ட்டட் டாக், இது வந்து மனுஷங்களுக்கு சேஃப்டி கிடையாது, இது இன்னும் கேட்டால் ஓனர்ஸ்க்கே சேஃப்டி கிடையாதுன்னு அவரே சொல்றாரு. சரி, அது போட்டோம். அது வச்சு வீட்டுக்குள்ளே வளர்க்குறவங்க அது அவங்களோட பிரச்சனை. வெளியில கூட்டு போறீங்கன்னா ஒரு செயினை அட்டாச் பண்ணி கூட்டு போக மாட்டீங்களா? இதுல வந்து பல இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. போன வாரம் கூட ஒரு பையனை வந்து விரட்டி விரட்டி ஓடி இருக்கு. அவன் ஏதோ கார் கிட்ட போய் தப்பிச்சு ஓடி போயிட்டான். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. அவங்க வீட்டில் போய் சொல்லும் போது அவங்க கேஷுவலா அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, ஏதாவது பண்ணா நாங்கள் பணம் கொடுத்துக்குறோம். அப்போ உங்களுக்கு என்னங்க அவ்வளோ பணத்திமிரு? பணத்திமிரு இருக்கவங்க தான் இதை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆர்டினரி டாக்ஸ், நம்மளோட நாட்டு டாக்லாம் இருக்கு. அந்த அந்த நாய்ங்கெல்லாம் இப்போ இந்த மாதிரி டாக் வளர்த்தாதான் உங்களுக்கு வந்து வருமானம் வருங்கிறதுனால இதை நீங்கள் பண்றீங்க. ஆனால் அதுக்கு பேர் என்ன சொல்றீங்க, நாங்கள் டாக் லவ்வர்ஸ்ன்னு சொல்லிடுறீங்க. உண்மை அது கிடையாது. பெட் அனிமல்ல நம்ம நாட்டு நாய்ங்க எவ்வளோ இருக்கு, எவ்வளோ சேஃப்டிக்கு நல்லா தான் இருக்கும், அதுங்களுக்கு ஓரளவு நம்ம நாட்டு சூழ்நிலை, நம்ம நாட்டு சாப்பாடு, நம்மளோட மக்கள் எல்லாமே தெரியும்.
அப்போ அந்த மாதிரி நீங்கள் நாய்களை வளர்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ இந்த குழந்தை விஷயம் என்ன ஆச்சுன்னா, போய் ஒரு பார்க்கில் விளையாடிட்டு இருந்த குழந்தை அந்த வீட்டுக்கு அந்த கரெக்டாக அந்த பார்க்குக்கு எதிரிலேயே ஒரு ஃப்ளாட்டு, அந்த ஃப்ளாட்டில் நாய்கள் ஜாக்கிரதைன்னு போடாமையே 2 டாகை வளர்க்குறாரு அவர். 2 டாகுமே ரொம்ப என்ன சொல்றது, ரெண்டுமே ராட்வீலர், ரெண்டுமே பயங்கரமான என்ன சொல்ற ஃப்ரீயாக விடுறது, அப்படி லைட்டாக தேவைப்பட்டா சங்கிலி போடுறது, தேவைப்படலன்னா அப்படி ஃப்ரீயாக விடுறது. அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த நாய்ங்க இங்கே நடமாடிட்டு இருந்தாலே இந்த தெருவில் யாருமே கிட்ட வர மாட்டோம், ஏன்னா தெரியும் அந்த நாய்ங்க வந்து ரொம்ப டேஞ்சரஸ், மனுஷங்களை வந்து துரத்தி துரத்தி கடிக்கும், நைட்டில் வேலைக்கு போயிட்டு வரவங்களை கடிச்சு வச்சிருக்குது, இந்த மாதிரி பல இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு, நாங்கள் அதை வந்து சொல்லியிருக்கோம். அது முக்கியமாக எங்கள் வீட்டு குழந்தைங்களை நடமாடவே விட மாட்டோம். இதில் என்னன்னா அந்த கேட்டு திறந்துருக்குது, அந்த பார்க்குக்குள்ளே அந்த அந்த கரெக்டாக அந்த வீட்டு எதிரிலேயே இருக்குது. அந்த பார்க்குக்குள்ளே விளையாடிட்டு இருந்த குழந்தை அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா அங்கே சாமான் தேய்ச்சிட்டு இருந்திருக்காங்க, போய் புட்டிங்கி வச்சிருக்குங்க. எப்படின்னா தலையில இருக்கிற அந்த மேல் அந்த ஃபர்ஸ்ட் இந்த நம்மளோட ஸ்கின் லேயரையே புடுங்கி கிழிச்சிருச்சான், தோலையே கிழிச்சிருச்சு. இப்போ எவ்வளோ ஒரு ஆபத்தான ஒரு நாய், அதை வச்சுக்கிட்டு அதை வந்து அப்படியும் அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒருத்தர் அதை போய் காப்பாற்றுறதுக்கு அந்த குழந்தைய ரெஸ்கியூ பண்ண போறதுக்காக என்ன பண்ணியிருக்காரு, போய் பிடிச்சிருக்காரு. அந்த நாயை அட்டாக் பண்றதுல ரிலீஸ் பண்ண பார்த்திருக்காரு, முடியலன்னொடனே எதிரிலேயே அவங்க வீடு எல்லாருக்கும் தெரியும் இந்த நாய் தான் அதுன்ட்டு கடகடன்னு அவங்க வீட்டில் போய் கூப்பிட்டுன்னு வந்தா அந்த ஓனர் இருக்காரு பாருங்க, அவருக்கே பயமா இருக்குது அங்கிட்ட போறதுக்கு. அவரும் அது எதுவுமே பண்ணாம அப்படியே நின்னுருக்காரு. அப்ப அந்த குழந்தை கதி என்ன ஆகுறது? லாஸ்டா அந்த குழந்தையோட அம்மா போய் பிடிச்சி நாயை பிடிச்சி கையை காலை பிடிச்சி இழுத்து ஏதோ எப்படியோ ஏதோ ரெஸ்கியூ பண்ணி அந்த குழந்தைய மீட்டுட்டாங்க. அந்த குழந்தை உடம்பு ஃபுல்லா ரத்தம், கையெல்லாம் கடிச்சு வச்சிருக்கு, காலெல்லாம் கடிச்சு வச்சிருக்கு, மண்டையை பொளந்துருச்சு. என்னங்க அது, ஒரு 5 வயசு குழந்தை, அதுவும் உள்ள வெளியில விளையாடினா வண்டி அடிச்சுட்டு போயிடுறீங்கன்னு சொல்லிட்டு தானே உள்ளவே விளையாடிட்டு இருக்குது அந்த குழந்தை. அதுவும் அவங்க வேலை பார்க்குற இடத்துக்குள்ளேயே, கிட்டத்தட்ட அது அவங்களோட வீடு மாதிரி தான், அதுக்குள்ளேயே அந்த பொண்ணுக்கு சேஃப்டி இல்லைன்னா இந்த நாய் என்னங்க அது? அவங்க ஓனர்ஸாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு நாயை எதுக்கு நீங்க வளர்க்குறீங்க? இது எவ்வளவு பெரிய ஆபத்து, நாளைக்கு உங்களுக்கே அது ஆபத்தா முடியலாம். 6 மாசத்துக்கு முன்னாடி ஜனவரியில ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஜெய்ப்பூர்ல அவர் சாப்பாடு போட மறந்துட்டாராம் ஒரு 2 நாளைக்கு. அதை மறந்துட்டோம்னு சொல்லிட்டு அவசரமா போய் சாப்பாடு போட போயிருக்காரு. அவரை கடிச்சு கொதறி அவர் ரத்தத்தெல்லாம் அவர் சதையெல்லாம் கிழிச்சி அவர் செத்தே போயிட்டார். இது நாளைக்கு உங்களுக்கும் அது வந்து சேஃப்டி இல்லை. இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, நீங்க உடனே நான் எங்க வீட்டுக்கிட்டே பாத்தீங்கன்னா நிறைய பேர் நான் இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கெல்லாம் சாப்பாடு போட வராங்க. சாப்பாடு போடுறாங்களே தவிர அந்த நாய்ங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஓகேங்களா? இப்போ அந்த நாய்ங்களுக்கே சில நேரத்துல வெறி பிடிக்குது. அப்ப அந்த நாய்ங்களுக்கு சாப்பாடு போட்டு போட்டு நீங்க அங்க வைக்கும் போது அந்த பக்கம் போயிட்டு வர குழந்தைங்களுக்கு சேஃப்டி இல்லை. நீங்க சாப்பாடு போடுங்க, அது நீங்க என்ன பண்றீங்க, இதெல்லாம் சாப்பாடு போடுறவங்க ஆளாளுக்கு யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற டாக்ஸ் கூட இதையும் சேர்த்து வளங்க. ஆனா என்ன பண்றீங்க, வளர்க்கணும்னா உங்களுக்கு வெளிநாட்டு ரகமான நாய்கள் வேணும். அதுக்கு ஏன்னா எதுக்கு இதுவே வந்து நமக்கு ஒரு என்ன சொல்றது, இதுவே நம்மளுக்கு ஒரு மோசமான ஒரு அரசியல் பேக்ரவுண்ட்ல இருக்கு. ஏன்னா நீங்க ஃபாரின் டாக்ஸை இம்போர்ட் பண்ணும்போது அதுக்கு உண்டான சாப்பாடு தான் நீங்க போடணும். இப்ப நம்ம நாட்டு நாய்னா நம்ம வீட்டுல என்ன சாப்பாடு செய்யறோமோ அதை போடலாம். ஒரு தயிர் சாதம் போடலாம், ஒரு ஏதோ வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற எலும்பு நீங்க வாங்கி போடலாம், இல்ல ஏதோ ஒண்ணு நம்ம வீட்டுக்குள்ளேயே அது நம்ம என்னென்ன சாப்பிட்றோமோ அதெல்லாம் சாப்பிட்டு வரலாம். இது அப்படி கிடையாது. இம்போர்ட்டட் டாக்ஸ்க்கு நீங்க பராமரிக்கணும் சரியா, அதுங்களுக்கு நல்லா போஷாக்கான சாப்பாடு கொடுக்கணும், அதுக்கு பெடிகிரி அந்த மாதிரியான பொருளுங்களை வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் வந்து யாரால முடியும்னா ஓரளவு வசதி இருக்கிறவங்களால தான் முடியும்.
வசதியா இருக்கிறவங்க அதை வச்சு வெயிட் மெயின்டைன் பண்றவங்க அவங்க வீட்டுக்குள்ளேயே எப்படியும் ஒரு அவங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே சுத்தி இடம் இருக்க போகுது, அங்கேயே நீங்க வாக்கிங் கூப்பிட்டு போலாமே. இது அவங்களுக்கும் மற்ற வெளியில இருக்கவங்களுக்கும் இதனால எந்த பாதிப்பும் கிடையாது. உங்களுக்கும் உங்களோட நாயோட எப்பவுமே ஸ்பெண்ட் பண்ற டைம் கிடைக்குது. நீங்க வெளியில கூப்பிட்டு போறீங்க, யாராவது ஒருத்தர் வீட்டு வாசல்ல போய் அது டாய்லெட் போனா கூட அதை பத்தி கவலைப்படுறது கிடையாது. வெளிநாட்டுல வளர்க்குறாங்கன்னா அங்க ஊர்ல அதுக்குன்னு தனியா ரூல்ஸே இருக்கு. நீங்க சும்மாலாம் கொண்டு போய் அப்படியே யார் வீட்லயும் வாசல்ல டாய்லெட் விட்டு போயிட்டே இருக்க முடியாது. அங்க அதுக்காக என்ன பண்றாங்கன்னா கையில வந்து அவங்க அதுக்குன்னே ஒரு கிளவுஸ் போட்டுக்கிட்டு ஒரு கவர் எடுத்துக்கிட்டு போறாங்க. எங்க ஏதாவது அசிங்கம் பண்ணிடுச்சுன்னா உடனே அந்த கவர்ல எடுத்து அவங்க கையில எடுத்து போட்டுக்கிட்டு க்ளீன் பண்ணிட்டு போறாங்க. இங்க அப்படி கிடையாது. இங்க எங்க வேணா போகலாம், யார் வீட்டு வாசல்ல வேணா அசிங்கப்படுத்தலாம். இதெல்லாம் நிறைய இருக்கு. இது நீங்க உங்களோட அன்புக்காகவும் உங்களோட ஆசைக்காகவும் இன்னொருத்தவங்களோட பலியாடாக்குறது எந்த அளவுக்கு நியாயம்னு எனக்கு புரியல. எப்பவுமே எதுவுமே ஒரு ஆசைனா அது நம்மளோட கண்ட்ரோல்ல, அதாவது நமக்கு நம்ம கண்ட்ரோல்குள்ள இருக்கிறது இல்ல நம்ம வீட்டுக்குள்ள இப்படிதான் வச்சுக்கணும். நீங்க பெட் லவர்ஸா இருந்தா லவ் பேர்ட்ஸை வளங்க, ஒரு கிளியை வளங்க, இந்த மாதிரிலாம் வளர்த்துட்டு போங்க. வாசல்ல நிறைய ரோட்ல நாய்ங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் வளர்த்துட்டு அவங்களே அதை வெளியில அடிச்சு துரத்திடுறாங்க. எங்க வீட்டுக்கிட்டே நாங்க நிறைய பாக்குறோம். கண்டிப்பா அதெல்லாம் முக்காவாசி அதுல இருக்கிற டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல போஷாக்கான நாயா தான் இருக்கு. அந்த நாய்ங்கள்லாம் என்ன பண்ணிடுறாங்க, அதுக்கு ஏதாவது ஒரு சின்ன டிசீஸ் வந்துச்சுன்னா வெளில விட்டுறாங்க. இதுதானே அவங்களோட அன்பு. நீங்க அதை வெளியில விடுறதுனால இது அது அன்புக்கு ஏங்குது, போறவங்க வரவங்க எல்லாம் குலைக்குது, போய் யாரையாவது போய் புடுங்குது. ஏன்னா அதோட ஓனர் அது தேடுது. நீங்க ஒண்ணு பாத்துக்கிறவங்களா இருந்தா அப்படியே பாத்துக்கோங்க, உங்க வீட்டுக்குள்ளேயே வச்சு பாத்துக்கோங்க. அதுக்கு ஏதாவது டிசீஸ் வந்ததுனாலும் ஒரு டாக்டர்ஸை வச்சு பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த டாகுக்கு அவங்க ப்ராப்பர் லைசன்ஸ் சென்னை மாநகராட்சியிலேருந்து வாங்கலைங்கிறாங்க. அப்படி பார்த்தா உடனடியா ஆக்ஷன் எடுக்க வேண்டியது அந்த ஆளுங்களை. ஆனா என்ன தெரியுமா பண்றாங்க, பணம்ன்ற போர்வையை போட்டு அவங்க இதெல்லாம் மூடிட்டு நாய் இங்க இல்லை, அப்புறம் கேட்டா நாங்க இங்க இல்லை, நாங்க மதுரைக்கு ஷிஃப்ட் ஆயிட்டோம்னு ஒரு வாட்டி சொல்றாங்க. இப்ப கேட்டா நாய்ங்களாம் மதுரைக்கு ஷிஃப்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இதுல எது உண்மைன்னே தெரியல. ஒரே ஒரு நாள் அரசு எல்லாரும் பண்ணது இந்த இவ்வளவு பெரிய பிரச்சனையில அரெஸ்ட் பண்ணி அன்னைக்கே வெளியில பெயில விட்டாங்க. இதுதானா நியாயம்? அந்த குழந்தைக்கு என்ன நீங்க நியாயம் தர போறீங்க? இப்ப பாத்தீங்கன்னா அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அந்த குழந்தைய வச்சிருக்காங்க. அதோட ஆக்சுவலா அதோட பொசிஷன் கொஞ்சம் கிரிட்டிக்கலான பொசிஷன்ல தான் இருக்கு. அது 2 days ஆகணுங்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் அது தலையில அப்புறம் அதோட ஸ்டெபிலைஸ் ஆயிடுச்சுன்னா அதோட கண்டிஷன், அதுக்கப்புறம் தலையில வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணணுங்கிறாங்க. இது தேவையா? இதுக்கு செலவு நான் அவர் தான் பண்றாரு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. மாநகராட்சியில சொல்றாங்க நாங்க தான் அதை பண்றோன்றாங்க. இதுல எது உண்மை எது பொய் இதெல்லாம் இல்லை. அதை வளர்க்குறவங்களுக்கே இது ஒரு பிரச்சனையில தானே முடியுது. அவங்களுக்கு வருமானம் வருதுங்கிறது. அதுக்கு அங்க பக்கத்துல இருக்கவர் சொல்றாரு, அந்த நாயை என்ன பண்றாங்கன்னா திருப்பி திருப்பி வந்து நாயை ப்ரீட் பண்ணி அதை வந்து அதுக்கு வந்து குட்டிங்க பிறக்கும். ஒரு நேரத்திலேயே அதுக்கு 14 குட்டி கூட பிறக்குமா. அதை எடுத்துட்டு போய் ஒரு டாகை வந்து கிட்டத்தட்ட 5,000லேருந்து 20,000 வரைக்கும் அதோட குட்டிங்களை விற்கிறாங்க. இதுதான் அவங்களோட பொழப்பு. ஸோ நல்லா ஆப்வியஸ்லி பயங்கரமான பணக்காரங்களா தான் இருப்பாங்க. இந்த மாதிரி இந்த நாய்களையும் வச்சுக்கிட்டு அந்த நாய் மூலமா வருமானம் சம்பாதிக்கிறாங்க. அதுதான் உண்மை. ஆனா பேர் வந்து டாக் லவர்ஸ். இது வந்து அந்த போர்வையை போத்திக்கிட்டு இது மூலியமா பிசினஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு நியாயங்கிறது யாருக்கும் ஒன்றும் புரியல. இன்னும் கேட்டா கவர்மெண்டே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நிக்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்களே சொல்லிக்கிறாங்க, இவங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது, நாயையும் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, அதை எதுவும் அரெஸ்ட் பண்ணி எங்கேயும் எடுத்துட்டு போய் வைக்க முடியாது, அதுக்கு ஒரு ரூல்ஸ் இல்ல. அப்ப என்ன மனுஷங்கன்னா சாக பிறந்திருக்கோமா? அந்த குழந்தை என்ன தப்பு பண்ணுச்சுங்க?
இப்போ நீங்கள் இதுக்கெல்லாம் வெல்ஃபேர்னு வச்சுக்கிறீங்க. நீங்கள் வந்து அனிமல் வெல்ஃபேர், அனிமல் வெல்ஃபேர் போர்டுன்னு பேசிக்கிறீங்க. அனிமல் வெல்ஃபேர் போர்டில் இருந்த மிஸ்டர் முரளிங்கிறவரு இந்த நாய் வந்து சேஃப்டி கிடையாது, இது ரொம்ப மோசம் அப்படின்னு போட்டால் அதுக்கு கீழே கமெண்ட்ஸ், இவனுக்கு அறிவே இல்லை, இவனுக்கு என்ன வேணா இப்போ வாய்க்கு வந்ததெல்லாம் இப்போ பேசிட்டு இருக்கான், என்ன ஆச்சுன்னே இவனுக்கு தெரியல, இப்படி பேசுறீங்க. அப்போ யார் தான் இதுக்கு சொல்யூஷன் சொல்றது? எங்களுக்கு ஒன்றும் புரியல, எங்களுக்கும் புரியல. அவர் இப்போ சுகாதார செயலாளராக இருக்கிறாரு, அவருக்கே புரியலன்னா வேற யார் தான் போறது? இது கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்க போறாங்களா எடுக்க போறது இல்லையா தெரியல. இப்போ அந்த நாய் அங்கே இல்லைன்றாங்க. சில பேர் அங்கே அந்த நாய் அது வீட்டுக்குள்ள தான் இருக்குது, குலைச்சிட்டு இருக்கு பாருங்க, சத்தம் கேட்குதுன்றாங்க. இதில் எது உண்மைன்னு யாருக்கும் தெரியல, எதுவும் மூடி மறைச்சிட முடியாது. திருப்பி இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் இன்னொரு நாள் வரப்போகுது. அப்போ வேற ஒரு பெரிய பணக்காரர் ஒரு வேளை அது கடிச்சு அவருக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா ஒரு வேளை பெருசாக ஆக்ஷன் எடுப்பாங்களோ என்னமோ. இப்போ ஏழைகளோட இது வந்து சாதாரண விஷயம். அவங்களாம் நான் கடிப்பட்டா என்ன போய் ஹாஸ்பிட்டலில் செலவுக்கு, அவரே சொல்கிறாங்க ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வேணா நான் காசு கொடுத்துட்டு போகிறேன், என்கிட்ட இதெல்லாம் பேசாத அப்படின்றாரு. என்னங்க அலட்சியம்? இந்த அனிமல் லவர்ஸாக இருக்கவங்க யாருக்கும் குழந்தைங்க மேலலாம் லவ் வராதா? அவங்க வீட்டுக்குள்ள குழந்தைங்க இருக்க மாட்டாங்களா? அந்த நிலைமை நம்ம வீட்டு குழந்தைக்கு ஏற்பட்டுச்சுன்னா எப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் நினச்சி பார்க்க மாட்டாங்களா? ஏன்னா அவங்க வீட்லேயும் குழந்தை இருக்காங்க, அவங்க வீட்லேயும் அதுங்களும் வளரும், அது இந்த நாய்களும் வளரும். ஒரு வேளை அந்த நாய் அவங்க வீட்டு நாயே அவங்க வீட்டு குழந்தைய ஏதாவது ஒன்று பண்ணிட்டா அன்றைக்கி இதே மாதிரி தான் பேசுவாங்க இல்லையா? இது ஒன்றுமே இல்லை, இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்களா? அன்றைக்கி இழுத்துட்டு போய் வேற எங்கேயாவது தள்ளுவாங்க அந்த நாயை. அதுதான் ஃபேக்ட். தனக்கு வந்தால் அதெல்லாம் வந்து ரத்தம், மற்றவங்களுக்கு போனால் அது வெறும் தக்காளி சட்னி. இப்படிதான் நடந்துட்டு இருக்குது. இதுக்கு எப்படி ஒரு தீர்வு வரப்போகுதுன்னு தெரியல. அந்த குழந்தை வந்து நல்லபடியாக வரணும். பாவம் சின்ன குழந்தை, 5 வயசு தான் குழந்தை. தயவு செஞ்சு அந்த குழந்தை நல்லபடியாக வரணும்னு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க. அதுக்கு எந்த இதுவும் வரக்கூடாது. இது இப்போ வந்தது மட்டும் இல்லை, நான் பிற்காலத்துலேயும் அந்த குழந்தைக்கு எவ்வளோ பெரிய பயம் இருக்கும் யோசிச்சு பாருங்க. வெளியில நடமாடவே முடியாது அந்த குழந்தையால. அது ஏதாவது ஒரு நாயை பார்த்துட்டா அப்படி ஒரு பின்விளைவுகள் நிறைய இருக்கு. இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். தயவு செஞ்சு கவர்மெண்ட்டும் கொஞ்சம் நல்ல மெஷர்ஸ் எடுங்க. டாக் லவர்ஸும் இதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க உங்க வீட்டில் வளர்க்குற நாயை நீங்க சேஃப்டியா வச்சு வளர்க்கலாம், நல்லபடியாகவும் வச்சு வளர்க்கலாம், ஓகே. ஆனா இந்த மாதிரி அன்சேஃப்டியா இருக்கிற இடத்துலலாம் தயவு செஞ்சு நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அப்படி இருந்தாதான் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் குறைவாங்க. ஏன்னா எல்லாத்துலயும் கெட்ட, அதாவது ஒருத்தர் ஒரு இடத்துல ஒரு இப்போ ஜெய்ப்பூர்ல ஒரு திருட்டு இருந்துச்சுன்னா ஜெய்ப்பூரே எல்லாம் திருடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி யாரும் பேசிடக்கூடாது இல்லையா? அது மாதிரி டாக் லவர்ஸ் எல்லாருமே மோசமானவங்க அப்படின்னு நாங்கள் சொல்றதுக்கு வரல. இந்த மாதிரி மோசமானவங்கள நீங்க தான் மோசமா, எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னா இந்த மாதிரி மோசமா இருக்கவங்களெல்லாம் களை எடுத்தாதான் நீங்க உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் நல்லபடியா வெளியில தெரிவிங்க. அதனால தயவு செஞ்சு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. உடனே டாகுன்னு வந்துட்டாலே உடனே அதுக்கு சப்போர்ட் பண்ண யாரும் போயிடாதீங்க. இது எங்களுக்கு தெரிஞ்சது நாங்கள் பேசுறோம். இது மாதிரி நிறைய பிட்புல் டாக் ஏதோ சொல்றாங்க. நிறைய டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சமுதாயத்துக்கே ரொம்ப பயங்கரமான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மோசமான ஒரு விலங்காக தான் இருக்கு. அது வந்து நீங்க அதை வளர்க்கறதுக்கு பதில் பேசாம சிங்கம் புலி எல்லாத்தையும் பேசாம நாட்டில் வளர்க்கலாம் நீங்க. ஏன்னா அந்த அரப் கண்ட்ரீஸ்லாம் அந்த மாதிரி வளர்க்குறாங்க. அந்த மாதிரி கதையாக தான் இருக்கு. அதை வெளியில விட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. யாரோட உயிரை பெரியவங்களே எகிரி தாக்குற மாதிரி நாய்ங்கெல்லாம் இருக்கு. எங்க போனாலும் குழந்தைங்களை அதை அட்டாக் பண்ணுது. அந்த குழந்தைங்களை அட்டாக் பண்ணா அந்த அந்த ஓனர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கூட மனசாட்சி இருக்க மாட்டேங்குது. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நாள் அப்படிதான் முன்னாடி லிஃப்ட்ல ஒரு பையன் போயிட்டு இருக்கான். அங்க பக்கத்துல அவங்க ஒரு நாயை வச்சிருக்காங்க. அந்த நாய் திருப்பி திருப்பி அவனை கடிக்குது. அந்த லிஃப்ட்டுக்குள்ள ஒரு லேடி இருக்காங்க. திரும்ப திரும்ப கடிக்கும் போது அந்த நாயை தூக்கி அவங்க வச்சு இவங்க ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டாங்க. அந்த பையனை திரும்ப திரும்ப கடிக்குது. அது கடைசியில போய் சொன்னோன்னே நீ வந்து சரியில்லை, நீ தான் நாய்கிட்ட வந்து ஏதோ பண்ண அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. இது வரைக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜே இருக்கு. அப்படி இருக்கும்போதே அவங்க தைரியமா பேசுறாங்க. இது மாதிரி தயவு செஞ்சு உங்களோட நாய்களை வளர்க்கும் போது அது சமுதாயத்துக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியோட நீங்களும் மற்றவங்களுக்கும் அதை அட்டாக் ஆகாம, மற்றவங்களும் கொஞ்சம் அவங்களும் மனுஷங்க தான், உங்க நாய் மாதிரியே தான் அவங்களுக்கும் ஒரு உயிர் இருக்கு அப்படின்றத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அவ்வளவுதான் நான் சொல்ல வர்றது.